ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க லக்ஷ்மி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து சண்டே விளாக் தான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு சண்டே அப்படின்றனால நான்வெஜ் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தோம். நான் எப்பயுமே ஒரு அக்காட்ட தான் வந்து மீன், நண்டு, இறால் இதெல்லாமே வாங்குவேன். ரெகுலரா ஒரு அக்காட்ட வாங்குவேன். கால் பண்ணி கேட்பேன், அக்கா நாளைக்கு வர்றீங்களா அப்படின்னு கேட்பேன். அவங்க வந்தா மட்டும் தான் வாங்குவேன். மற்றபடி நான் வெளியில எல்லாம் போய் வாங்கினது கிடையாது. ஆஹ் இந்த வாரம் அந்த அக்கா வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நேத்தே கால் பண்ணி கேட்டேன், வரேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப அந்த அக்கா வந்துட்டு இருக்காங்க. நம்ம போய் நண்டும் மீனும் வாங்கிட்டு வந்துடலாம். இன்னைக்கு வந்து அதான் சமைக்க போறோம்.
இதெல்லாம் தேவையா? கைக்குள்ள எல்லாம் வச்சுக்கிட்டு எல்லாம் கம்மி.
கஷ்டமா இருக்கும் இருக்கிறது.
என்னமோ குத்தி பிடிச்சி கையில இதே புடிச்சு நறுக்கு சளி எடுக்குது.
அதான் வலிக்குது போல.
நறுக்கு.
ஆ, நீங்களா ஒவ்வொருத்தரும் மீன் நறுக்கி நறுக்கி அது இந்த இடம் குத்தி போடும், முள்ளு வேற.
இல்ல நாலு கட்டுல
வெத்துற வெத்துறா.
அரிசி வாங்கிக்கலையா?
வாங்கலாம். இப்போ நண்டு மீன்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நான் எப்பயுமே அந்த அக்கா கிட்ட தான் வாங்குவேன். அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரேட் வந்து கொஞ்சம் நார்மலான ரேட்லயே வைப்பாங்க, ரொம்ப ஹையாலாம் வைக்க மாட்டாங்க. அதுவே எடையும் பாத்தீங்கன்னா கூட குறைய போடுவாங்க. அதனால அந்த அக்காட்ட தான் எப்பயுமே வாங்குறது ரெகுலரா. இன்னைக்கு நான் என்னென்ன வாங்கிருக்கேன்னு பாத்தீங்கன்னா, நண்டு நண்டு வந்து ஒன்றரை கிலோ வாங்கியிருக்கேன். கட்லா மீன் வந்து ஒன்றரை கிலோ வாங்கியிருக்கேன். நண்டை வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சுட்டு, அதாவது ஃபுல்லா நண்டை வந்து ஃபுல்லா கிரேவி மாதிரி வச்சுட்டு ரசம் வைக்கலான்ட்டு இருக்கேன். மீன் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மீனை மட்டும் எடுத்து போட்டு குழம்பு வச்சுட்டு மிச்ச மீனெல்லாம் பொரிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஆஹ் எதுக்கு இவ்வளவு வாங்கியிருக்கேன்னு பாத்தீங்கன்னா, கீழே அம்மாச்சியும் சேர்ந்து சாப்பிடுவோம், அம்மாச்சிக்கும் கொடுப்பேன். அதனாலதான் நிறைய எடுத்திருக்கேன். ஓகே, இப்ப நம்ம சமையல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சாப்பாடு வந்து வெந்துட்டு இருக்கு. சாப்பாடை வடிச்சிட்டு இப்போ ரசத்துக்கு ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிடலாம். புளியெல்லாம் வந்து ஃபர்ஸ்டே ஊற வச்சு வச்சுட்டேன். இந்த புளி வந்து பாத்தீங்கன்னா குழம்புக்கு, இந்த புளி வந்து ரசத்துக்கு. என்ன சவுண்டுன்னு பாத்தீங்கன்னா, எங்க ஏரியால வந்து இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடந்துட்டு இருக்கு. அதான் கொஞ்சம் சவுண்டா கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஒரு பத்து நாளாவே கோல்டு, இருமல் இந்த மாதிரி இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனாலதான் நான் நண்டு மெயினா வாங்கினது. நண்டு சாப்பிட்டா சரியாயிருங்க. ஃபேமிலிக்கே வந்து சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா நண்டு சாப்பிட்டா சரியாயிரும். இப்போ ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். ரசத்துக்கு கொஞ்சமா தான் புளி சேர்ப்பேன். கொஞ்சமா புளி சேர்த்துட்டு தக்காளி வந்து நிறைய சேர்ப்பேன் எப்பயுமே. ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம்.
இது சண்டே அப்படின்றனால என் பசங்களாம் வெளியே விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க வர்றதுக்குள்ள எல்லாத்தையும் சமைச்சு ரெடி பண்ணி கொடுக்கணும். என் பசங்களுக்கு வந்து நண்டு ரொம்ப பிடிக்கும், அப்புறம் இறால்லாம் ரொம்ப பிடிக்கும். இறால் வந்து கேட்டிருந்தேன், இறால் வந்து ரொம்ப ஹை ரேட்டா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கலை அந்த அக்கா. இந்த மாதிரி நல்லா ஃபுல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இந்த நடுவுல இருக்குது பாத்தீங்களா, இதை மட்டும் எப்பயுமே எடுத்துருவேன். ஏன்னா இது வந்து இது வந்து சேர்த்தோம்னா கல்லடை போறோம்னு சொல்லுவாங்க, அதனால எப்பயுமே அதை எடுத்துருவேன். இதை ஃபுல்லா கரைச்சி வச்சாச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கொத்தமல்லி இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இதை ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கழுவிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்னதா உடைச்சு அதை சேர்த்து அதையும் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கணும். இப்போ அந்த பாத்திரம் நிறைய நான் ரசம் வைக்க போறேன். அதனால இது நிறைய வந்து நான் தண்ணி புடிச்சுக்கிட்டேன். தண்ணி புடிச்சிட்டு நல்லா வந்து கலந்து விட்டு வச்சாச்சு. புளிப்பு மட்டும் கரெக்டா இருக்கான்னு பார்த்தா போதும். இதுல வந்து இப்ப நம்ம வந்து உப்பு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு மிக்ஸ் பண்ணி இப்படி வச்சிருவோம். அப்புறம் நெக்ஸ்ட் தாளிச்சு விடுறதுதான். அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா மீனுக்கு வந்து மசாலா தடவி வச்சிடலாம். அதாவது மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு தேவையான அளவு மட்டும் மீன் எடுத்துட்டு மசாலா தடவி வச்சிருவோம். மீன் பொரிக்கிறதுக்கு இந்த மாதிரி பீஸா எடுத்தோம்னா நல்லா இருக்கும் ஃப்ரை பண்றதுக்கு. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பீஸ் எடுத்திருக்கேன். மிச்சதெல்லாம் இதை மட்டும் வந்து குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ பொரிக்கிறதுக்கு எடுத்த அந்த மீனை நல்லா வந்து கழுவி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா வீட்டுல அரைச்சு வச்சிருப்போம்ல மசாலா தூள், அந்த மசாலா தூளை சேர்த்துட்டு அதுல வந்து கொஞ்சமா நைஸ் உப்புலாம் சேர்த்துட்டு நல்லா கிளறி வச்சிடணும். ஃபேன்ல இல்லைன்னா ஃப்ரிட்ஜ்ல வச்சிடலாம். வச்சுட்டு கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு பொரிச்சோம்னா மசாலா தூளை நல்லா ஒட்டி இருக்கும். இப்போ இதுல நல்லா மசாலா தூளை வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட்லாம் நான் மேரேஜ் ஆன டைம்ல மீன் பொரிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடையில விற்கும்ல மசாலா தூள், மீன் ஃப்ரை பண்ற தூள், அதைத்தான் வாங்கி பொரிப்பேன். இப்போ ரெண்டு வருஷமா தான் வந்து அம்மாச்சி இப்படிதான் பொரிப்பாங்க. அவங்க வீட்டுல அரைச்சிட்டு இருக்க மசாலா தூள் சேர்த்து தான் பொரிப்பாங்க. அதை பார்த்து பார்த்து நானும் ட்ரை பண்ணிட்டேன். ஆனா இதுவும் சூப்பரா தான் இருக்கு. இப்போ ஃபுல்லா மசாலா தடவியாச்சு. இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடுறேன். இப்போ நண்டுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். நண்டுக்கு நான் என்னென்ன சேர்ப்பேன்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு பூண்டு, இஞ்சி இஞ்சி வந்து இவ்வளவு எடுத்திருக்கேன், அதாவது கொஞ்சம் அளவு இஞ்சி. தேங்காய் சில் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சில் பெரிய சில்லா எடுத்திருக்கேன். பட்டை வத்தல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினோரு பட்டை வத்தல் எடுத்திருக்கேன். மிளகு ரெண்டு ஸ்பூன், சோம்பு வந்து மூணு ஸ்பூன். காரம் எவ்வளவு வேணுமோ அதுக்கு ஏத்தாப்புல இது பண்ணலாம். இன்னைக்கு சின்ன பட்டை வத்தல்னால பதினொன்னு எடுத்திருக்கேன். இது ரொம்ப காரமா தான் இருக்கும், ஆனா நல்லா இருக்கும். சளி பிடிச்சிருக்க டைம் சாப்பிட்டோம் அப்படின்னா சரியாயிரும். அதனால இது எல்லாமே எடுத்திருக்கேன். இது கூட வந்து பாத்தீங்கன்னா கசகசாவும் கொஞ்சம் சேர்த்தோம்னா இன்னும் சூப்பரா இருக்கும். கசகசா என்கிட்ட இல்ல, அதனால இது மட்டும் சேர்த்திருக்கேன். மொத்தம் ஏழு பொருள் சேர்க்கணும் கசகசாவோட. நான் ஆறு பொருள் மட்டும் சேர்த்திருக்கேன். இது எல்லாத்தையுமே இப்ப வந்து பாத்தீங்கன்னா நல்லா பேஸ்டா நம்ம அரைச்சிடலாம். இப்போ நண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பேஸ்டா அரைச்சாச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரசத்துக்கு ரசத்துக்கு மிளகு, சீரகம், பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து இல்லை, அதனால வந்து பழுத்த மிளகா தான் இருந்துச்சு, அதை வந்து போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பூண்டு. பூண்டு வந்து தோலெல்லாம் உரிக்க கூடாது, தோலை உரிக்காம சேர்த்தாதான் நல்லா இருக்கும். இது அப்படியே சேர்த்து ஒன்று ரெண்டா அரைச்சு எடுத்தா போதும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, அதையும் லேசா ஒன்று ரெண்டா அரைச்சா போதும். இந்த மாதிரி அரைச்சு எடுத்தா போதும். நண்டுக்கு வந்து வெங்காயம் எதுவுமே தேவை கிடையாது. எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு கருவேப்பிலை போட்டு நம்ம அரைச்சி வச்சதை அதில் ஊற்றிட்டு லைட்டாக வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிண்டிட்டு அப்படியே அந்த நண்டை கொட்டிடுறதான். கொட்டிட்டு தேவையான உப்பு போட்டால் போதும்.
அப்படியே ரசம் இருக்கட்டும். முறை கட்டினோட நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் நண்டு. நண்டுக்கு வந்து சோம்பு தான். சோம்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை. இதுல வந்து பாத்தீங்கன்னா தனி மிளகாத்தூள் எதுவும் சேர்க்கல, இதை மட்டும் தான் சேர்க்க போறேன். சில பேர் கலருக்காக தனி மிளகாத்தூள் சேர்ப்பாங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் சேர்ப்பாங்க. நான் எதுவுமே சேர்க்க மாட்டேன். லேசா அந்த சூட்லயே லேசா கிளறி விட்டுட்டு அப்புறம் நண்டு சேர்த்துக்கலாம். இது வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பத்தா அந்த மாதிரி வைப்பாங்க, அதே தான் நாங்களும் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டோம். ஓகே, முடிஞ்சு. உப்பு மட்டும் சேர்த்துருவோம்.
நண்டை சேர்த்துட்டு உப்பு சேர்த்தாச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சிருவோம். ஒரு பத்து நிமிஷத்துல சூப்பரா ரெடி ஆயிரும். நான் என் ஹஸ்பண்ட்லாம் அப்படியே உரப்போட சாப்பிடுவோம். ஆனா பசங்க வந்து பாத்தீங்கன்னா உரப்பா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கிண்ணத்துல தண்ணி வச்சுட்டு தண்ணியில வந்து கழுவிட்டே சாப்பிடுவாங்க நண்டை. உரப்பு வந்து ரொம்ப இருக்கிறனால. இன்னைக்கு சாப்பிடுற சாப்பாட்டுல சளியெல்லாம் பறந்து போயிடணும், அந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா எல்லாமே உரப்பாதான் வச்சிருக்கேன். ரசம், மிளகு ரசம், நண்டு இது எல்லாமே கொஞ்சம் இதா இருக்கனால நல்லா இருக்கும். ஓகே, மூடி போட்டு மூடி வச்சிருவோம். ஓகே, ரெடி ஆகட்டும். ரசம் உரக்கணும்னா ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நண்டும் ரசமும் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நான் லாஸ்ட்ல வந்து க்ளோஸ் அப்ல காட்டுறேன், ஓகேவா? இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ண போறேன்னு பாத்தீங்கன்னா மீன் குழம்பு, மீன் பொரிக்கணும். இது ரெண்டு வேளை மட்டும்தான். மீன் குழம்பு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் கடுகு தான் சேர்ப்பேன். சேர்த்துட்டு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா. பச்சை மிளகா எப்பவுமே வந்து ஏழு பச்சை மிளகா அந்த மாதிரி சேர்ப்பேன். மசாலா தூள் கம்மியா சேர்த்துட்டு மிளகா வந்து அதிகமா சேர்ப்பேன். இன்னைக்கு வந்து பச்சை மிளகா இல்லாத அப்படின்னால ஒரு மூணு மிளகா தான் இருந்துச்சு. அந்த மூணு பச்சை மிளகா சேர்த்துட்டு வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து ஆஹ் போட்டாச்சு. நல்லா வந்து வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ மீன் பொரிச்சிடலாம்.
இன்னைக்கு சண்டே அப்படின்றனால கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா தூங்கலாம் அப்படின்னு நேற்று நைட்டு தான் சந்தோஷமா நினைச்சேன். காலையில பாத்தீங்கன்னா அந்த இது மஞ்சுவிரட்டு நடக்குதுல, அது வந்து ஒரே சவுண்டு காலையில இருந்து ஜல்லிக்கட்டு நடக்கிறனால ஒரே சவுண்டு. காலையில எழுந்திருச்சுட்டு என்னடா ஏதோ சவுண்டா கேக்குது, பாட்டு சவுண்டு இந்த மாதிரி பேச்சு சவுண்டா கேக்குது அப்படின்னு பார்த்தா ஜல்லிக்கட்டு நடக்குதான். இன்னும் முடியல, எப்படி ஈவினிங் ஆயிரும் நினைக்கிறேன் முடியறதுக்கு. என்னப்பா
அங்கிருந்து ஆஃபீஸுக்கு
வாசனை தூக்குதா?
நன்றி.
மீன் குழம்பு நண்டுண்டா
பின்னாடியும் கூட்டிகிட்டே வருவீங்க. நான் எப்படி பேட்டரி வாங்குறது? அம்மா, ஆ பேட்டரி எப்பமா வாங்குறது?
பேட்டரி ப்ராப்ளமா ரிமோட் ப்ராப்ளமான்னு தெரியல.
மட்டும்
இல்லப்பா, பையா வீட்டுல இருந்து ரிமோட் பேட்டரி எடுத்து வந்து பாப்பா ரிமோட்ல போட்டு பார்த்து ஒர்க் ஆக மாட்டேதே. அந்த இந்த யூடியூப் ரிமோட்ல போட்டிருக்கேன், செக் பண்ணி பாரு. ஆ ஆன் பண்ணி பாரு டிவி அந்த ரிமோட்டை. ம் ஓ மீன் குழம்புக்கு தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் புளியெல்லாம் கரைச்சி ஊத்திட்டு ஆஹ் மசாலா தூளும் தேவையான அளவு போட்டாச்சு, உப்பும் போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். சில பேர் மீன் குழம்பு அரைச்சு ஊத்திலாம் வைப்பாங்க. நான் எப்பவுமே இந்த மாதிரி தான் வைப்பேன். அது தண்ணியா வச்சாதான் எங்களுக்கு பிடிக்கும். கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு அப்புறம் மீன் சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணோம்னா நல்லா இருக்கும். சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணாதான் நல்லா வந்து உள்ள வெந்திருக்கும். ஓகே, இப்போ சமையல் ரெடி ஆயிடுச்சு. என்னென்னு பார்த்துடலாமா? சுட சுட சாதம், பொரிச்ச மீன், நெக்ஸ்ட்டு மீன் குழம்பு. நாங்கள் அந்த மாதிரி தண்ணியாக வச்சாதான் பிடிக்கும். மீன் குழம்பு, ரசம், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நண்டு. இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னைக்கு எங்கள் வீட்டில் லஞ்சு தான். ஓகே, இப்போ சாப்பிட்லாம். ஓகே, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, இப்போ சாப்பிட்லாம். போதுமா? ரசம் ஊற்றா என்ன ஊற்ற?
இன்னும் கொஞ்சம் போகும்.
மீன் குழம்பு ஊற்றுவாப்பா? உனக்கு சிவானி
எனக்கு மீன் குழம்பு.
மீன் குழம்பா?
எனக்கு ரசம் பிடிக்காது.
ஃபஸ்ட்டு மீன் குழம்பு சாப்பிடு, அப்புறம் ரசம் சாப்பிடுப்பா.
நான் வந்து இந்த இந்த மீன் வேணாம்.
ஆ ஓகே, கொஞ்சமாக ஊற்றுறேன்.
குழம்பு எனக்கு ரசம் தேவை.
மீன் வைக்கிறேன் சுனி.
ம் இந்த நண்டு.
ம் வைக்கிறேன் அம்மா.
எனக்கு ரசம் தான் சுடுங்க, சூடான சாப்பிடணும்.
ம் ஓரம் எடுத்து சாப்பிடு.
தண்ணிமா சுடுமா ரசம்.
நண்டு வைக்கவா? ஆஹா போதும்ப்பா.
நண்டு
சரி, நண்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு.
நீங்க நண்டு நீங்க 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 நண்டு நான் சூப்பராக தான் இருக்கும்.
கழுவிட்டுலாம் சாப்பிடக்கூடாது. சூப்பராக இருக்குமா? சாப்பிடுங்க. அப்பத்தா வந்துருச்சா? அப்பத்தா கொடுத்துருவோம். நல்லா உள்ள பிச்சு சாப்பிடணும். ரோடா இருந்தா பாப்பா. இந்தா,
சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு. அம்மா தட்டுடு. நண்டு சூப்பர் டேஸ்டா இருக்கு. எப்பயுமே நண்டு ரொம்ப பிடிக்கும்.
அம்மா ரெண்டுத்தையும் சூப்பராக இருக்கும்.
ம்
அம்மா ரெண்டு மீன் சூப்பராக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் வந்து மீன் குழம்பு சாப்பிடலாம். அப்புறமா வந்து சாதம் போட்டு நம்ம நண்டை சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
சூப்பர். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். இந்த சண்டே விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்
Bye bye.
Bye bye. யார் எனக்கு சிவானி ஐஸ்கிரீமு?
சாப்பிட்டா என்ன இருக்கு அதுல? என்ன சத்து இருக்கு?
அப்பத்தாவா?
பச்சையா கூட நீ கொடுத்துருக்கலாம்ல.
நான்வெஜ் சாப்பிட்டு கறி சாப்பிடு சாப்பிடு.
ஏமா கூட்டை உடச்சு விட்டு பச்சையா அவங்ககிட்ட அள்ளி போட்டு கூட தனியா வதக்கிருக்கலாம்ல.
ஆ, அவன் உரப்பா இருக்குன்னு கழுவிட்டு கழுவிட்டு சாப்பிட்றியா மச்சி?
இனிமே நீ இப்படி வைக்காத, உள்ள இருக்கிற பச்சையாவே எடுத்துரு, எடுத்துட்டு பச்சையா வச்சு கொடு.
அண்ணா ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா மாதிரி?
நாளைக்கு என்ன சாப்பாடு? குப்பை குட்டி தொலைஞ்சு போச்சு. எதுவுமே எதுவுமே இல்லையே.
நீ குழம்பு ஊத்தி சாப்பிட மச்சி. ஆமா.